ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட one nought four days complete ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, இவங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் டெவலப். ஸோ பெரிதாக்கு உங்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கி சிற்பமாக்குறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன லேர்ன் பண்ணுறீங்க இன்னிய டேயில் அப்படின்றது திங்க் பண்ணி, ஸோ நீங்கள் ஒரு ஜாபுக்கு போனீங்கன்னா அந்த வழியில் எப்படி க்ரோத் ஆகிறது, ஸோ ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து எப்படி நீங்கள் மேலே போகிறதுன்றதை அனலைஸ் பண்ணி லேர்ன் பண்ணிக்கிங்க. ஸோ டெவலப், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டெவலப் நமக்கு தேவைங்க. அது மூலிமா தான் நம்ம முன்னேறத்துக்கான ஒரு பாதை அமைச்சிக்கணும். அமையலைனாலும் அமைச்சிக்கணும். வாய்ப்பை வந்து ஏற்படுத்திக்கணும். வாய்ப்பு கிடைக்கலன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. வாய்ப்பை நீங்கள் தான் உருவாக்கிக்கணும். உங்களுக்கு நீங்கள் தான் உருவாக்கிக்கணும். ஸோ எதுக்காகவும் யாருக்காகவும் யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. உங்களை நம்பி நீங்கள் இருங்க. Your hand. So your உழைப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட உழைப்பு, உங்களோட எஃபெக்ட் தான் இருக்கணும். ஸோ டெவலப் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விஷயத்தை கற்றுக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்கன்னா ப்ரோக்ராம் எப்படி, அதில் வந்து பார்த்திங்கன்னா எரர் எப்படி கிளியர் பண்ணுறது, வெப் டிசைனராக இருக்கீங்க, வெப் எப்படி டிசைன் பண்ணி எப்படி அந்த வெப்சைட்டை உருவாக்குறது. ஸோ ஒரு கிராஃபிக் டிசைனராக இருக்கீங்க, ஸோ எப்படி அந்த கிராஃபிக் டிசைனரெல்லாம் இது பண்ணுறது. ஸோ ஒரு கேட் டிராயிங் பண்ணுறீங்க, அதில் எப்படி டெவலப் ஆகிறது. ஸோ ஒரு ஃபோட்டோஷாப், அது ஒரு கடல் மாதிரி நிறைய விஷயத்த லேர்ன் பண்ணிக்கலாம். கோரல் ட்ரா, ஸோ அதெல்லாம் வந்து ஒரு கடல் மாதிரி நிறைய விஷயத்த லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த துறையில் டெவலப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். For example C, C plus plus, Java, dot net, V B dot net, so நிறைய தெரியும். பட் உங்கள் கெரியரில் நீங்கள் எது சூஸ் பண்ணுறீங்களோ, ப்ரோக்ராம் நான் வாய்ஸா, வாய்ஸா, ஸோ அட்மின் ப்ராசஸா, டேலியா, அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டா, what ever it is, ஒரு டாக்டர் டிபார்ட்மெண்ட்டா, ஒரு நர்ஸ் டிபார்ட்மெண்ட்டா, ஸோ பைலட் உமனா, மெரின் டிபார்ட்மெண்ட் கப்பல் துறையை சேர்ந்தவங்களா, ஸோ இந்த மாதிரி எல்லா துறையிலையும் வந்து டெவலப் பண்ணிவிட்டு உங்களோட க்ரோத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. உங்கள் சுகன்யா. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ டெவலப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது. சீலட்டு காய்ஸ், உங்கள் சுகன்யா.